Welcome to Ashali veetu samayal.
அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஜவ்வரிசி பால் வச்சு தான் பாயாசம் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி புது நேரம் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்கறோம்னா ஜவ்வரிசி பாயாசம் ஒரு ஐம்பது பேருக்கு வர மாதிரி எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி ஆசாலி வீட்டு சமையலில் வந்து ஜவ்வரிசி பாயாசம் எப்படி வைக்கிறது வீடியோக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். நம்ம வந்து இன்றைக்கி ஜவ்வரிசி தான் எடுத்திருக்கோம் பாயாசத்துக்கு. இது பார்த்திங்கன்னா நானூறு கிராம் வரும். இது வந்து நம்ம வந்து ஒரு குண்டானில் வந்து நம்ம சேர்த்திட்டு நல்லா ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா நம்ம கழுவி எடுத்துடலாம். கழுவி எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றி நம்ம நல்லா ஊற வச்சிடலாம். ஒரு மணி நேரம் நமக்கு நல்லா ஊறி வரட்டும். இப்போ நமக்கு வந்து ஜவ்வரிசி ஒரு மணி நேரம் ஊறிடுச்சு. நம்ம வந்து ஒரு குண்டானில் மாற்றிக்கலாம். மாற்றிக்கிட்டு ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணி ஆகிற மாதிரி நம்ம வச்சுருவோம். நமக்கு ஒரு நல்லா ஒரு பத்து நிமிஷம் போல் நல்லா வேகட்டும். இப்போ நமக்கு வந்து ஜவ்வரிசி வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம இன்னும் ரெண்டு லிட்டர் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணி சேர்த்துட்டோம். நம்ம கண்ணாடி போல் வெந்திருக்கு. இனி தண்ணி இது அந்த அளவுக்கு தண்ணி போதும். நம்ம இன்னும் பாலெல்லாம் சேர்த்தோம்னா நமக்கு அதிகமாகும். இப்போ வந்து நம்ம வந்து கொஞ்சம் ஒரு கொதி வரட்டும் நமக்கு. இப்போ நம்ம கொதிச்சு வந்துருச்சு. நம்ம வந்து இப்போ சர்க்கரை சேர்த்துக்கலாம். இதுக்கு பார்த்தோம்னா நம்ம ஒரு கிலோ சர்க்கரை சேர்க்கணும். நம்ம இன்றைக்கி வந்து ஒரு ஐம்பது பேருக்கு ஆகிற மாதிரி பாயாசம் ரெடி பண்ணுறோம். ஒரு கிலோ சர்க்கரை நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு பன்னெண்டு ஏலக்காய் போட்டு சர்க்கரையோட பொடி பண்ணியிருக்கோம். நம்ம அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நம்ம இப்போ கலந்து விட்டுறலாம். இப்போ சேமியா வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம். வறுத்த சேமியா ஒரு பாக்கெட்டு, வறுக்காத சேமியா ஒரு பாக்கெட்டு. இது வந்து வறுத்த சேமியா. இப்போ வறுக்காத சேமியா வந்து நம்ம நெய்யில் வறுத்துருக்கோம். அது ஒரு பாக்கெட் நம்ம சேர்த்துக்கலாம். ரெண்டு சேர்த்தும் போது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் ரெண்டு சேமியா சேர்த்துருக்கேன். இப்போ சேமியா வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நமக்கு வெந்து வரட்டும். நமக்கு வந்து அரைப்பதம் ஜா சேமியா வெந்துருச்சு. இப்போ நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். நம்ம சின்ன தேங்காயை ஒரு ரெண்டு தேங்காய் திருகி வச்சுருந்தோம், அதையும் நம்ம இப்போ இதில் சேர்த்துக்கிட்டோம். இப்போ நமக்கு வந்து பாயாசம் வந்து முக்கால் பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இதில் பால் சேர்த்துக்கலாம். பால் வந்து நம்ம ஒரு ஒன்றே கால் லிட்டர் எடுத்து காய்ச்சி வச்சுருக்கோம். அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கிட்டோம். இப்போ நம்ம கடாயில் நெய் சேர்த்திக்கிட்டோம். திராட்சை வந்து இப்போ சேர்த்துக்கிட்டோம். இதில் ஒரு அஞ்சு ஏலக்காய் சேர்த்துருக்கோம். இதோட முந்திரி வந்து ஒரு நூறு கிராம் எடுத்திருக்கோம். அதையும் இதில் சேர்த்துக்கலாம். திராட்சை முந்திரி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கோம். நம்ம இது பொரிஞ்சோடனே நம்ம எடுத்து நம்ம பாயாசத்தில் ஊற்றிடலாம்.
நமக்கு பபிள்ஸ் மாதிரி வந்துக்குச்சு. நம்ம இதை எடுத்து நம்ம பாயாசத்தில் சேர்த்திடலாம். ம் முந்திரி திராட்சை வறுத்து இதில் சேர்த்திட்டோம். இப்போ நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நெருப்புலேயே புழுங்க போடலாம். நம்ம இன்றைக்கி விறகு அடுப்பில் தான் செஞ்சுருக்கோம். இது வந்து நல்லாயிருக்கும் விறகு அடுப்பில் செய்கிறதுக்கு. இப்போ நமக்கு வந்து பாயாசம் ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம புழுங்க போட்டுட்டு நம்ம இறக்கி சர்வ் பண்ணிடலாம். இது வந்து இதே மாதிரி நீங்களும் அங்கே ஒரு ஐம்பது பேருக்கு இன்றைக்கி நான் எடுத்து செஞ்சுருக்கேன். நான் ஒரு நானூறு கிராம் தான் ஜவ்வரிசி எடுத்து செஞ்சுருக்கேன். நல்லா டேஸ்ட்டு சுவை அதிகமாக இருக்குது. நீங்களும் ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.